அம்மா.
கோபி,
என்ன பாட்டி?
யாருடா இது?
என் ஃப்ரெண்டு பாட்டி, அம்மா அழைச்சிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? உன் பேர் என்னம்மா?
கீதா. ஏய், அந்த சைக்கிள் நான் விடலாமாடா? ஓ
கோபி, இவ தானே நீ சொன்ன ஃப்ரெண்டு?
ஆமா அம்மா. கீதா எங்க அம்மா. வணக்கம்.
ரொம்ப கெட்டிக்காரியா இருக்கி. கீதா, நல்லா படிக்கிறியாமா?
ஓ, எல்லாத்துலயும் நிறைய மார்க் வாங்குவேன். ஆனா கணக்குள்ளதான் குழம்பிட்டேன்.
கணக்கு சரியா வராட்டி அம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கிறது.
அம்மாக்கு தான் நேரம் இல்லையே, எப்பவும் தையல் மிஷின்ல உட்காந்து வேலை செய்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தான் அப்பா இல்லையே, அம்மா தானே வேலை செய்யணும்.
கீதா, நீ நல்லா படிக்கணும், நல்ல பொண்ணுன்னு பேர் வாங்கணும்.
ஓ
கோபி, நீங்க ரெண்டு பேரும் விளையாடுங்க, நான் போய் டிஃபன்லாம் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
சரிம்மா. கீதா, என்கிட்ட இருக்கிற விளையாட்டு சாமான்லாம் காட்டுறேன், வரியா? கோபி, இது யாருடா? எங்க அப்பா. வா கீதா. இது என்ன பட்டம்மா? ஏம்மா, இது யாரு?
இது உங்க அப்பா, இது உங்க அம்மா.
இது நீ அப்பா அம்மா?
ஆமாண்டா.
என் கூட யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
உன் கூட படிக்கிறானா?
ஆமாம்மா, நான் கூட கோபின்னு சொல்வேனே, அவன் தான் இவன்.
ஏப்பா நல்லா படிக்கிறியா?
என்னை விட கீதா தான் நல்லா படிப்பா. போன பரீட்சையில அவ எழுதினதை பார்த்தா நான் படிச்சேன்.
சீச்சி, அப்படியெல்லாம் செய்யலாமா? தப்பில்ல.
தப்புதான், அதுக்கு என்ன பண்றது, படிப்பு தான் வர மாட்டேங்குதே. அவங்க வீட்டுல டியூஷன் வாத்தியார் கூட வச்சிருக்காங்கம்மா. உங்களுக்கு ஜுரமா? எங்க அப்பா அழைச்சிட்டு போறேன். அம்மா, அவங்க அப்பா பெரிய டாக்டர், அவர் பேரு டாக்டர் சுந்தர்.
உங்க அம்மா பேரு?
ராதா.
உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
ஓ,
உங்க பாட்டி?
ஓ, கண்ணாடி போட்டுக்கிட்டு எப்போ ராமாயணம் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ராஜாராணி கதை, ராட்சசன் கதை, எல்லா கதையும் சொல்லுவாங்க. ஆனா காலை வலிக்குது மிதிடாமாங்க. அதுதான் எனக்கு பிடிக்காது.
ஏ கோபி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது, ஏங்க வந்த?
சரிதான் போயா, ஏன் நான் வருவேன்.
சரி சரி, வா போலாம்.
கீதா போயிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா. கீதா, கோபி பெரிய இடத்து புள்ள, நீ அவன் கூட பழகிறது சரியில்லடா.
ஏம்மா, கோபி நல்ல பையன் தானேம்மா?
கோபி நல்ல பையன்தான், ஆனா அவங்க அப்பாவுக்கு கோபம் வரும்.
சரிம்மா.
என்னது, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல ராதா,
எதையோ மறைக்க பாக்குறீங்க. உங்க முகத்துல இவ்வளவு வேதனை வர காரணம்
என்ன ஒண்ணும் கேட்காத ராதா.
உங்க மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லக்கூடாதா?
எப்படி சொல்றேன் ராதா, எனக்கு மன்னிப்பே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
உனக்கு நான் மன்னிக்க முடியாத துரோகத்தை செய்துட்டேன். எல்லா நோய்க்கும் மருந்து கொடுக்கிறேன், ஆனா என் மனப்புண்ணுக்கு என்ன மருந்துன்னு எனக்கே தெரியல.
என்கிட்ட சொல்றதுனால உங்க மனப்பொண்ண ஆத்திக்க முடியுமானா? தைரியமா சொல்லுங்க.
சொல்லுங்க, உங்க துன்பத்துக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க கூட எனக்கு உரிமை இல்லையா?
ஓ ராதா, ராதா, என்ன ஒண்ணும் கேட்காதே ராதா. அதை கேட்டாலும் இருதயமே வெடிச்சிடும். இந்த துன்பத்தை நானே அனுபவிக்கிறேன். போ, போய்விடு. ராதா, கமலா இந்த வீட்டை விட்டு போக காரணம் உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா?
அது சொல்லாதீங்க, அது சொல்லாதீங்க.
ராதா, ராதா.
கீதா, இன்னுமா நீ தூங்கல?
கோபி நினைச்சாதாம்மா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
கோபிக்கு என்னம்மா?
பாவமா கோபி, அவ அப்பா கார்ல போறப்போ கார் ஒரு மரத்துல மோதிடுச்சான். அடிபட்டு கீழே விழுந்துட்டாராம். குழைக்கிறது கூட கஷ்டமாமா. எனக்கு தான் அப்பாவே இல்ல. கோபிக்காவது அப்பா கூடன்னு கடவுளை வேண்டிக்கிட்டேமா.
கீதா, கீதா, கீதா,
நீ ஏமா ஆயிர?
நானா நானா ஒண்ணுமில்லம்மா, ஒண்ணுமே இல்லம்மா, ஒண்ணும் இல்ல கீதா.
அம்மா, அம்மா, மறுபடியும் என்ன விதவை கோலத்திலே பார்க்கணுங்கிறது தானா உன் ஆசை? பொட்டிழந்து பூவிழந்து என் ராதா கண் கலங்கிறத பார்க்கவா நான் இவ்வளவு பாடுபட்டேன்? அம்மா, அவளுக்கு வாழ்வை கொடும்மா, மாங்கல்ய பிச்சை கொடு. உனக்கு வேண்டியது ஒரு உயிர் தானே. யாருக்கும் எதுக்கும் பயனில்லாத என் உயிரை எடுத்துக்க அம்மா, என் உயிரை எடுத்துக்க. அவர் உயிரை காப்பாத்தம்மா, அவர் உயிரை காப்பாத்து.